வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நகர பகுதியில் ஸ்பா என்ற பெயரில் விபச்சாரம், பெண் உட்பட ஐந்து பேர் கைது. பாராளுமன்ற தேர்தலுக்கு தயாராகும் புதுச்சேரி, வாக்கு இயந்திரங்கள் வைக்கும் இடத்தை ஆய்வு செய்த தேர்தல் அதிகாரிகள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற ரேஷன் கடை ஊழியர்கள் வாக்காளர் அடையாள அட்டையை ஒப்படைக்க முயன்றதால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி நகர பகுதியில் பியூட்டி கேர் மற்றும் ஸ்பா என்ற பெயரில் விபச்சாரம் நடத்திய ஐந்து பேரை பெரியகடை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி பாரதி வீதியில் இயங்கி வரும் ஷைன் பியூட்டி கேர் அண்ட் ஸ்பாவில் விபச்சாரம் நடப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து பெரிய கடை போலீசார் அங்கு அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் விபச்சாரம் நடத்தப்பட்டது உறுதி செய்யப்பட்டு அங்கிருந்த ஆறு பெண்கள் போலீசார் மீட்டனர். இதனைத் தொடர்ந்து பியூட்டி கேர் மற்றும் ஸ்பா உரிமையாளரான தமிழ்நாட்டை சேர்ந்த சந்திரகுமார் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்த லாஸ்பேட்டை பகுதியை சேர்ந்த லதா ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த கடலூரை சேர்ந்த கார்த்திகேயன் மற்றும் தேங்காய்த்திட்டு பகுதியை சேர்ந்த கார்த்திகேயன் மற்றும் முதலியார்பேட்டையை சேர்ந்த பரத் ஆகியோரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்த செல்போன் மற்றும் பணம், இயந்திரம் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட பியூட்டி கேர் மற்றும் ஸ்பா உரிமையாளர் ஏற்கனவே டி நகரில் காவல் நிலையத்தில் இதேபோன்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை மீண்டும் திறக்க கோரியும் நிலுவையில் உள்ள ஐம்பத்தி ஐந்து மாத ஊதியத்தை வழங்க கோரி முன்னூறுக்கும் மேற்பட்ட ரேஷன் கடை ஊழியர்கள் வாக்காளர் அடையாள அட்டையை ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் நேரடி பண பரிவர்த்தனை திட்டத்தின் கீழ் புதுச்சேரியில் வழங்கப்படும் இலவச அரிசிக்கு பதிலாக அதற்கான பணத்தை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. நேரடி பண பரிவர்த்தனை காரணமாக ரேஷன் கடைகள் மூடப்பட்டு அதில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு கடந்த ஐம்பத்தி ஐந்து மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை.
இந்த நிலையில் நிலுவையில் உள்ள ஐம்பத்தி ஐந்து மாத ஊதியத்தை உடனடியாக வழங்க கோரியும், பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும், மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகள் மீண்டும் திறந்து வேலை வழங்க கோரி முன்னூறுக்கும் மேற்பட்ட ரேஷன் கடை ஊழியர்கள் தட்டாஞ்சாவடி பகுதியிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட ஊர்வலமாக சென்றனர். தொடர்ந்து ஆனால் போலீசார் ஆட்சியர் அலுவலகம் அருகே தடுப்புகளை போட்டு தடுத்து நிறுத்தியதால் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி வாக்காளர் அடையாள அட்டையை ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக ரேஷன் கடை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும் வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாப்பாக வைக்கும் பாதுகாப்பு அறைகளை மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட தேர்தல் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள ஒரே ஒரு மக்களவை தொகுதிக்கு நடைபெறவுள்ள தேர்தலில் புதுச்சேரியில் உள்ள இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள வாக்குச்சாவடிகளில் பதிவாகும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் லாஸ்பேட்டையில் உள்ள மோதிலால் நேரு அரசு பெண்கள் பாலிடெக்னிக் கல்லூரியில் வாக்குகள் எண்ணும் வரை அதே கல்லூரியில் உள்ள பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட உள்ளது. மேலும் அதே கல்லூரியில் வாக்கு எண்ணும் பணியும் நடைபெற உள்ளது. ஆகவே மின்னணு வாக்குப்பதிவு வைக்கப்படும் பாதுகாப்பு அறைகள் மற்றும் வாக்கு எண்ணும் கூடம் அமைக்கப்படும் பகுதிகளை மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் தலைமையில் மாநில மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். மேலும் இந்த மையம் மூன்றடுக்கு பாதுகாப்பிற்கு உட்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட வழிகாட்டுதலை மாவட்ட ஆட்சியர் தேர்தல் அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். முறைப்படி தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாக தேர்தலை நடத்த தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளையும் துரிதமாக புதுச்சேரி தேர்தல் துறையினர் செய்து வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு என்பதற்கே பேச்சு இல்லை, வெற்றி எங்களுடையது என பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி தெரிவித்தார். காரைக்கால் மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புதுச்சேரி மாநில பாஜக தலைவரும் ராஜ்யசபா உறுப்பினருமான செல்வ கணபதி கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் புதிய பொறுப்பாளர்கள் அறிமுகப்படுத்தி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது.
நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன், மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி மாநில தலைவர் செல்வகணபதி பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வருவதாக சொல்கிறார்கள். ஆனால் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு காங்கிரஸ் கட்சிக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவரும் பெண் சட்டமன்ற உறுப்பினருமான ஒருவர் பாரதிய ஜனதா கட்சியின் இணைந்து இருக்கிறார். எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியில்தான் இணைகிறார்கள் என்றும் யாரும் காங்கிரசுக்கு போனதாக சரித்திரமே இல்லை எனவும் உண்மையை மறைத்து காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் பகல் கனவு காண்பதாக தெரிவித்தார். முதலமைச்சராக இருந்த ஒருவர் சட்டமன்ற தேர்தலில் நிற்க பயந்து ஓடிப்போன ஒருவர் நாராயணசாமி எனவும் அவர் பாஜகவின் பிரச்சார பீரங்கி எனவும் தெரிவித்தார். பாஜகவின் வேட்பாளர் யார் என்பதை நாங்கள் தான் கூற வேண்டும் எனவும் காங்கிரஸ்காரர்கள் திமுக காரர்கள் கூற முடியாது எனவும் அவர் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு என்பதற்கே பேச்சு இல்லை, வெற்றி எங்களுடையது, பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருக்காமேஸ்வரர் நகரில் தார் சாலை அமைக்கும் பணி மற்றும் சுல்தான்பேட்டையில் வாய்க்கால் அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருக்காமேஸ்வரர் நகர் அணுகு சாலைக்கு வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் இருபத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை மற்றும் சுல்தான்பேட்டை ராஜாநகரில் இருந்து முத்துப்பிள்ளைப்பாளையம் வரை செல்லும் பள்ள வாய்க்காலில் இருந்து பிரியும் கிளை வாய்க்கால் பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் முப்பது லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் மதிப்பில் நூற்றி இருபது மீட்டர் நீளத்துக்கு புதியதாக கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் ஆணையர் எழில்ராஜன், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணன், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் கணேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தவளக்குப்பம் அருகே கஞ்சா விற்ற மூன்று பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்பிலான கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி தவளக்குப்பம் அருகே தானாம்பாளையம் கருமாதி கொட்டகை அருகில் சிலர் கஞ்சா விற்பனை செய்வதாக தவளக்குப்பம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது.
அதன் பேரில் அரியாங்குப்பம் காவல் சரக inspector Kalaiselvan, Thavalakuppam sub inspector Shanmuga Sathya மற்றும் போலீசார் அங்கு சென்று கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கிடமாக நின்று கொண்டிருந்த மூன்று பேரை பிடித்து விசாரணை நடத்தினர். அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறவே அவர்களை சோதனையிட்டனர். அப்போது அவர்கள் கஞ்சா வைத்திருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் கரிக்கலாம்பாக்கம் சுபாஷ் நகர் பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் சுனில், தனியார் கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவர் சுசீந்திரன், தாகூர் கலைக்கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவர் இளம்பருதி ஆகியோர் என்பதும் இவர்கள் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்களுக்கு கஞ்சா விற்றதும் தெரியவந்தது. இதையடுத்து அவர்களிடமிருந்து ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்பிலான நூற்றி நாற்பத்தி ஐந்து கிராம் கஞ்சா, மூன்று செல்போன்கள், இரண்டு மோட்டார் பைக் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் அரவிந்தர் ஆசிரமத்தில் கோல்டன் தினத்தை ஒட்டி நடைபெற்ற கூட்டு தியானத்தில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உட்பட பலர் கலந்து கொண்டனர். நான்கு வருடங்களுக்கு ஒருமுறை வரும் லீப் ஆண்டான பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தின் சார்பில் கோல்டன் டேவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை ஒட்டி இந்நாளில் அரவிந்தர் ஆசிரமத்தில் உள்ள அன்னை மற்றும் அரவிந்தர் பயன்படுத்திய அறைகள் பொதுமக்களின் பார்வைக்காக திறக்கப்பட்டு கூட்டு தியானம் நடைபெறும். அதன்படி இன்று அரவிந்தர் ஆசிரமத்தில் உள்ள அன்னை மற்றும் அரவிந்தர் பயன்படுத்திய அறைகள் பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கப்பட்டு கூட்டு தியானம் நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உட்பட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற கோரி அரசு ஊழியர் சங்க சம்மேளனத்தின் சார்பில் சட்டமன்றத்தை நோக்கி பேரணி நடைபெற்றது. அரசு ஊழியர்களுக்கான புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த கோரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பில் பல கட்ட தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சட்டமன்றத்தில் இது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்ப கோரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தை சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் சட்டமன்றம் நோக்கி பேரணி சென்றனர். புதுச்சேரி சுதேசி மில்லில் இருந்து தொடங்கிய பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று சட்டமன்றம் அருகே உள்ள அரசு பொது மருத்துவமனை அருகே நிறைவடைந்தது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். நகர பகுதியில் ஸ்பா என்ற பெயரில் விபச்சாரம், பெண் உட்பட ஐந்து பேர் கைது. பாராளுமன்ற தேர்தலுக்கு தயாராகும் புதுச்சேரி, வாக்கு இயந்திரங்கள் வைக்கும் இடத்தை ஆய்வு செய்த தேர்தல் அதிகாரிகள்.
மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற ரேஷன் கடை ஊழியர்கள் வாக்காளர் அடையாள அட்டையை ஒப்படைக்க முயன்றதால் பரபரப்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.